Director Anil V Nagendran தயாரித்து இயக்க Samuthirakani, Bharath, சித்திக் மற்றும் 2000 பேர் நடித்து உழைப்புல வெளிவந்திருக்க ஒரு படம் தான் Veera Vanakkam. இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
தங்கம்மா, நீ என்னோட வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது.
Veera Vanakkam பெரிய அளவில் ப்ரொமோஷன்ஸ் நமக்கு எங்கேயுமே தெரியல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா Samuthirakani இன்னொரு பக்கம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bharath ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம் பண்ண போறாரு. இது என்னப்பா படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணையார் லுக்கில் இருக்காரு. அப்போ இது ஏதோ ஒரு விஷயத்தை பேசுதுன்னு சொல்லி ஒரு பக்கம் போய் டீசரையும் ட்ரைலரையும் பார்த்தா இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. சரி ஓகே, என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கேரளாவில் நடக்கக்கூடிய கதையாகவும் இருக்கு. அப்போ கேரளாவில் நடக்கக்கூடிய ஒரு பேஸ்ட் ஆன் ட்ரூ பேஸ்டான ஈவெண்ட்டை Samuthirakani Bharath எதுக்கு நடிக்கணும்? சரி, இது என்ன மாதிரியான ட்ரூ பேஸ்ட் ஈவெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ட்ரூ பேஸ்டு ஈவெண்ட் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு கேரளாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அங்கே எப்படி உருவாச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இந்த Veera Vanakkam. இதுதான் அந்த படத்துக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு முன்னோட்டமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த காலத்தில் அதாவது வெள்ளையர்கள் வந்து நம்மளை ஆட்சி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா கூட அதாவது ஜமீன் முறை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிந்ததில்ல. அதை நம்ம காலங்காலமாக வந்துருவோம். ஜமீன்தார் அப்படிங்கிற ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த ஜமீன்தார் எப்படியெல்லாம் அவங்களுக்கு கீழே இருக்க மக்களை, அடித்தட்டு மக்களை, கீழ் ஜாதி மக்களை வழி நடத்தினாங்க, அவங்க மூலமா இவங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை பார்த்தாங்க, அது வந்து நில அபகரிப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கான கூலிகள் கொடுக்கறதா இருக்கட்டும், உணவுகள் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்க வீட்டு பெண்களை அபகரிக்கிறதா இருக்கட்டும், இப்படி எப்படியெல்லாம் ஜமீன்தார்கள் வந்து ரொம்ப கொடூரமா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும், அந்த அடக்குமுறைகளை ஒடுக்கிறதுக்காக எப்படி கம்யூனிசம் கேரளால வளர்ந்தது, அந்த கேரளால அந்த கம்யூனிசம் வளர்றதுக்கு யாரு காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கிருஷ்ணபிள்ளை, அதாவது பி கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிறவர் தான் கம்யூனிசத்தை கேரளால நிறுவனார் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும்ல. அந்த நிறுவப்பட்ட அந்த வரலாறு என்ன, கிருஷ்ணபிள்ளை யாரு, அவரோட தனிப்பட்ட வரலாறு என்ன, இப்ப கேரளா பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லக்கூடிய ஒரு படம் அல்லது டாக்குமெண்ட்ரி தான் இந்த Veera Vanakkam. படத்தோட தொடக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா படம் தொடங்குது. தொடக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்றது, ஒரு நான் சிங்கா நான் லீனியர் மாதிரியான ஒரு சீனாக தான் தெரியுது. ஆனால் அதுக்கப்புறமா தான் கதையே மூவ் ஆகுது. ஏன்னா முதல்ல ஒரு லீனியர் ஷாட் வருது, அதுக்கு பின்னாடி இந்த படத்தோட டைட்டில்லேருந்தே போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டைட்டிலே பார்த்தீங்கன்னா நிறையா போராட்டங்கள் வருது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், அடக்குமுறைகளாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம்லேயே காட்டுறாங்க. அதான் வந்து இந்த 90s கிட்லாம் கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். கேமராவில் ஃபிலிம் இருக்கும், அதில் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நெகட்டிவ் எஃபெக்ட்லேயே பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டு அப்படியே போட்டே இருக்காங்க. யாரோட ஃபேஸுமே ரிவீல் ஆகல. சொல்ல போனால் இப்போ இந்த கூலி படத்தில் தலைவரோட ஒரு நெகட்டிவ் ஷேடு காட்டுவாங்க, அது மாதிரியான ஒரு டைட்டில் கார்டு தான் ஓப்பன் ஆகுது. சரி ஓகே, படம் முழுக்க முழுக்க போராட்டத்தை வன்முறையை கொண்டு இருக்க போகிறா அப்படின்னு பார்த்தா படம் ஓப்பன் பண்ணோடனே கரண்ட்ல இருக்கக்கூடிய சினாரியோஸ் போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ இருக்கக்கூடிய பிரசன்ட் சினாரியோஸ், அதில் தான் பார்த்தீங்கன்னா Bharath வந்து ஒரு நல்ல செல்வந்தர் நிலையில இருக்கார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழையோட பையன் தான் படத்தோட ஹீரோ. ஸோ அந்த படத்தோட ஹீரோவுக்கும் பரத் அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பண்ணையார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்யூனிச கொள்கையை ஏற்றுக்கிட்டு மக்கள் அனைவருக்குமாக சமமாக வாழக்கூடிய ஒரு பர்சனாக பரத் இருக்கார். அப்படின்ற பட்சத்தில் அவரோட பொண்ணுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஏழை அந்த மாணவனுக்கும் அந்த ஏழை இளைஞனுக்கும் காதலாயிடுது. தான் வந்து ஏழை, அதே நேரம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன், எனக்கு உனக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி ஒதுங்கி போகிற பையன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு பிரச்சனை ஆகுது. இந்த பையன் வந்து நல்லா படிக்கிறதுனால அதே ஊரில் இருக்கக்கூடிய ஒரு உயர் ஜாதியை சேர்ந்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ படித்து எங்களை ஆளணும்னு நினைக்கிறியான்னு சொல்லி ஒரு பக்கம் ஹீரோவை போட்டு அடிக்கிறாங்க. ஸோ திரும்பி அடிக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது பரத் என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் திரும்பி அடிக்கணும், நீங்கள் உங்களோட உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாது, இது அது மாதிரியான மாநிலம் கிடையாது, இது எப்படி உருவாச்சுன்னு தெரியுமா, இல்லை இதுக்கு முன்னாடி மக்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா, வாங்க உங்களை கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஆக்டர் பரத் என்ன பண்ணுறாருன்னா ஒரு அம்மா கிட்ட கூட்டு போகிறாங்க, ஒரு பாட்டி கிட்ட கூட்டு போகிறாங்க. அந்த பாட்டி கிட்ட போயிட்டு பி கிருஷ்ணபிள்ளையோட வரலாறு சொல்லுங்க அப்படின்றப்போ அங்கேருந்து தான் நான் லீனியர் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. முழுக்க முழுக்க சொல்ல போனால் முதல் காமன் நேரம் தான் அந்த படம். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் ஒரு 5 நிமிஷம் அந்த படம். நடுவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனியோட படம் தான். ஸோ பி கிருஷ்ணபிள்ளையா பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்தில் சமுத்திரக்கனி நடிச்சிருக்காரு. அவர் எப்படி கேரளாவுக்கு வந்தார், அவர் எப்படி கம்யூனிசத்தை அங்கே விதைச்சாரு அப்படிங்கிற ஒரு கதை தான் அந்த படத்தோட கோர் இல்லையா. ஆனால் அதை விட அங்கே ஜமீன்கள் எந்த அளவு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து குரூரமாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது இன்னொரு கதை. இங்கே நம்ம பார்த்துருப்போம் கண்டமனூர் ஜாமீன். இப்போ வரைக்குமே கண்டமனூர் ஜாமீன் போட்டாலே அவருக்கு பின்னாடி நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஜமீன்தாராக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குரூரமாக இருக்கார். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு கேட்டாலே அடிக்கிறது, அந்த ஊருக்குள்ளே யார் கல்யாணம் ஆகி வந்தாலும் முதல்ல இவர் கூட தான் முதல் இரவு வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது தமிழ்லேயே ஒரு படத்தில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படியா மாதிரியான விஷயங்களும் சரி, அதே மாதிரி அவங்க வர்றப்ப கூட எதில் நடக்காமல் இருக்கிறது, அவங்க வரப்பில் அவங்க வந்து வயலுக்குள்ளே வர மாதிரி இருந்தால் கூட நீ வயலை விட்டு அங்கே போய் தான் நிற்கணும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டம்மாஸ், அதாவது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஜமீன்தார் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்தால் கூட ஆப்போசிட்டில் எந்த பெண்ணும் வரக்கூடாது, எல்லாம் ஒதுங்கி ஒளிஞ்சிடணும். நீ இறங்கி கீழே கூட நிற்கக்கூடாது, மறைஞ்சு கூட நிற்க, அதாவது நிற்க கூட கூடாது, போய் மறைஞ்சுக்கணும். அவங்க திரும்பி பார்த்தா நீ தெரியக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு தீட்டு கலாச்சாரங்கள்லாம் பின்பற்றின காலங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு வரலாற்றை அந்த படம் சொல்லுது. இப்படியா பார்த்தீங்கன்னா படம் அப்படியே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் இருக்கா. இவங்க எடுத்துக்கிட்ட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, நம்ம வந்து இப்படி ஒரு வரலாற்றை சொல்ல போகிறோம், பெரிய அளவில் பெரிய பட்ஜெட் போட்டு ஆகாவும் பிரம்மாண்டம்லாம் பண்ணி உனக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லி ரொம்ப ஸ்வீட்டாக அந்த படத்துக்கு எடுத்துக்கிட்ட கதைக்கு எவ்வளோ க்ரௌட் வேணுமோ, எவ்வளோ ப்ரொடக்ஷன் வேணுமோ, என்ன மாதிரி எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்ட விதம்லாம் வந்து நல்லா அருமையாக இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு பரணி ஆன் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் இருக்கார். நம்ம நாடோடிகள் நிறைய படங்கள்லாம் நடிச்சாங்க. பிக் பாஸ் பரணி இந்த படத்தில் ப்ரெசன்ஸில் இருக்கார். ஹீரோயின் இவங்களை பார்க்குறதா அவங்கள பார்க்குறதா யார் என்ன பேர் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்குள்ளே படம் அடுத்து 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 நகர்ந்து போகிற விதங்கள் வந்து ஓகேவா இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸாக Samuthirakani வந்து, அதாவது கிருஷ்ணபிள்ளை வந்து எங்கள் கம்யூனிசத்தை நிறுவனார். ஆனால் அவரோட மறைவு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான ஒரு மறைவாக தான் இருந்தது. இப்படியே கிருஷ்ணபிள்ளையோட வரலாறை நம்ம எதுக்கு பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சிட்டே இருப்போம். ஏன்னா அந்த படம் ஓப்பன் ஆனது இந்த சீனில். அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க கிருஷ்ணபிள்ளை, அப்புறம் கம்யூனிசம், அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்குமுறை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிற மாதிரியான இதை பார்த்தோம். சரி, நம்ம இதை பார்க்கணுமா இதை பார்க்கணுமா, இதை பார்த்தா இது எதுக்குடா பார்க்கணும் அப்படின்ற பட்சத்தெல்லாம் கிளைமேக்ஸாக அதுக்கேற்ற மாதிரி போர்ஷன்ஸில் வச்சு பரத் ரொம்ப பார்ஷா மாதிரி ரொம்ப ஆர்ட்டாக இருப்பார். அதாவது வந்து இப்படியாப்பட்டவர் தான் கிருஷ்ணபிள்ளை, மக்களுக்கானவர் தான், நானும் அவரை பார்க்குற ஒரு பர்சன் தான், நான் அவரோட முழு நேர தொண்டன் தான் அப்படின்ற பட்சத்தில் நான் எப்படி இருக்கணும், நான் ஒரு ஏழை பணக்காரன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த காதலை அவர் சேர்த்து வச்சிடறாரு. இதை ஏன் வந்து ஸ்பாய்லராக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு டாக்குமெண்ட்ரி பேஸ்டு, இது ஒரு ரியல் இன்சிடென்ட். இது ஒரு சஸ்பென்ஷனாகவோ த்ரில்லராகவோ வந்து நான் ஸ்பாய்லர் பண்ண தேவையில்ல. ஆனால் இது ஒரு நடந்த விஷயம் அப்படின்றதுனால இந்த படம் எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ தெரியல, இந்த ரிவ்யூ பார்த்து இப்படி ஒரு விஷயம் நடந்ததா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. ஸோ அதனால தான் இந்த படத்தை வந்து ஓப்பன் ஸ்பாய்லராக சொல்லிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். முதல்ல பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையை எடுத்து பண்ணுறதுக்கே மிகப்பெரிய கட்ஸ் வேணும், அதுவும் கேரளாவில். ஸோ அதுக்கே பார்த்தீங்கன்னா அனில் நாகேந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஹேட்ஸ் ஆஃப் ஒன்று கொடுக்கணும். அதே மாதிரி எடுத்த கதையை எடுத்த மாதிரியே இயக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அதே நேரம் இந்த மேக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், அங்கே இருக்கக்கூடிய ஜமீன் அந்த பண்ணையாராக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த நைட் சீக்வன்சஸாக இருக்கட்டும், ஃபைட் சீக்வன்சஸாக இருக்கட்டும், அதை பார்க்குறப்ப நம்மளுக்கே கொஞ்சம் வெறி வருது தான், டே ஏன்டா கடுப்பேத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருதுல, அதாக இருக்கட்டும். அப்புறம் அந்த கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிறவர் எப்படி மாறுவேடங்கள்லாம் போயிருந்தார், அந்த காலத்தில் இப்படி தான் புரட்சிகள் வெடிச்சு. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் விடுதலை பார்த்தோம், விடுதலையில் எப்படி இங்கே ஒரு அமைப்பு இருந்ததோ, ஏன்னா நம்ம எப்படி பெருமாள் வாத்தியார் ஒரு அமைப்பு வச்சிருந்தாரோ, ஒரு ஒரு ஊர்லேயும் பிரச்சனைன்றப்ப போராடினாரோ, அதே மாதிரி இங்கே புரட்சி இப்படி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்குற விஷுவலைஸாக ரொம்ப ஓகேவாக இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே அதாவது ஆண்களோட பெண்கள் போட்டி போட்டு நடித்து நடிப்பை வெளிக்காட்டின விதங்கள்லாம் ஆசம். அதே நேரம் சித்திக் மிரட்டிட்டாருங்க இந்த படத்தில், அமீனா போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி ஒரு கட்டத்தில் நம்மளே போட்டு தள்ளிடலாமான்னு தோன்ற அளவுக்கு ஒரு பக்கம் மிரட்டி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட கேமரா டீம், விஷுவல் டீம்லாம் வந்து ரொம்ப பாராட்டணும். எடிட்டிங்காக இருக்கட்டும், விஷுவலாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் டைட்டிலுக்கு அப்புறமா பாடல் பெரிய அளவில் இல்லை, அதுவே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அதே நேரம் இந்த படத்துக்கான சில நெகட்டிவ்ஸோ இல்லைனா மைனஸோ இல்லைனா பெட்டர் மேக்கிங்கோ அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களில் அதாவது ஜமீன்னா அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்க கீழே இறங்கிலாம் வந்து அடிப்பாங்க அப்படின்னா நம்ம வாங்க தான் போகிறோம் அப்படின்றது தெரியும். அப்படின்ற பட்சத்தில் நீ என்னை அடிடான்னு சொல்லி வாங்குற மாதிரி நிற்கிற ஷார்ட்ஸ், ஒரு ஷார்ட்டை மாற்றிருக்கணும், இல்லைனா அவங்களோட ஆக்டிங் விதத்தை மாற்றிருக்கணுன்ற ஒரு விஷயம், அது ஒன்று. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அடக்குமுறை, அப்புறம் பரத்தோட சீனு கொஞ்சம் அடக்குமுறைகளை பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் ஹாஃப்ல முழுக்க முழுக்க ரேப் போர்ஷன்ஸே பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம். ஏன்னா தொட்டதுக்கெல்லாமடா டெய்லியுமா ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒரு ஒரு பொண்ணை கூட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த மாதிரி அதை பார்த்து பார்த்து சரி அடுத்து என்னப்பா சாயங்காலம் ஆயிடுச்சா ஒரு பொண்ணை கூட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து. ஏன்னா அந்த ஊரில் நம்ம பார்த்த வரைக்குமே ஒரு 40 பெண்கள் இருப்பாங்க வச்சுக்கோங்க. அந்த 40 பெண்களில் ஒரு 30 பெண்களை அவங்க வந்து இரவுல குடிசைக்கு அழைச்சிட்டு போகிற மாதிரியான சீனை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ரொம்ப எளிதாக ஒருத்தன் அடிச்சு கொன்று கடத்தி தூக்கி போகிற மாதிரியான ஒரு விஷயம் அதெல்லாம் நடந்தது, உண்மை சம்பவம் இல்லைன்னு சொல்லலாம். அதை இன்னும் கொஞ்சம் பெட்டர் மேக், மெச்சூர் மேக் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரம் பரத் அவர் எதுக்கு இந்த ஆப்ஷனுக்குள்ளே இங்கே வந்தாருன்னு தெரியல. Samuthirakani ஆப்ட் ஆகிட்டாரு, ஆனால் பரத் இதில் ஆப்ட் ஆகிட்டாரா அப்படிங்கிற ஒரு கதை இருக்குல்ல. ஸோ பரத் எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு பண்ணையார், ஒரு எம்பி, அதாவது நான் மக்களோட சமமாக இருக்க போகிறேன்னு பேசக்கூடிய ஒரு பர்சன் ஃபஸ்ட்டு ஷாட்லேயே கூலிங் கிளாஸ் போட்டு மக்களோட உட்காந்து பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்க கூட முடியாத ஒரு விஷயமா இருக்குது. மக்களை சமமாக பார்க்குறேன் எப்படி ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. அதே நேரம் வழிவகையில் பண்ணையாராகவே வந்திருந்தாலும் நான் இப்படி இருக்க ஒரு பையனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுப்பேன்றக்கெல்லாம் இன்னும் சினிமாத்தனமாக கொஞ்சம் தெரிகிறதெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஒன்று முழுக்க முழுக்க கிருஷ்ணபிள்ளையோட வரலாறு எடுத்திருந்தாலே இது பயங்கரமான ஒரு டாக்குமெண்ட்ரி 100% ஓகேவாக இருந்திருக்கும். பட் கொஞ்சம் சினிமாத்தனமும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இதை நல்லா ரைட் பண்ணவர் இதை கொஞ்சம் ரைட் பண்ண மிஸ்டேக் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நம்ம அனில் நாகேந்திரா கிட்ட இருக்குது. இது கொஞ்சம் பெட்டர் மேக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆக மொத்தம் Veera Vanakkam ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி பரத்தை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க போகிறோம், Samuthirakani பார்க்க போகிறோம், ரொம்ப எதிர்பார்த்தோன்னா கூஸ் பம்ப்ஸ் அப்படிலாம் எதிர்பார்த்து தேட்டருக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் வரும். அதே நேரம் கம்யூனிசத்தை விரும்பக்கூடியவங்க, ரியல் கம்யூனிசம் என்ன, கேரளாவில் இப்போ வரைக்குமே கம்யூனிஸ்ட் இருந்து அவங்களோட ஆட்சியை நிலைநாட்டுறதுக்கான காரணம் என்ன, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஜாதிகள் இருக்கா, அப்போ கேரளாவில் என்ன மாதிரியான அடக்குமுறைகள் இருந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற நிறைய பேருக்கு Veera Vanakkam படம் வந்து அந்த பரத்தோட போர்ஷனுக்கு அப்புறமா கிளைமேக்ஸில் பரத்தோட போர்ஷனுக்கு முன்னாடியாக ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். அது வந்து கேரளாவோட ஒடுக்குமுறைகளை காட்டக்கூடிய ஒரு படமாக இருக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது, நான் சொன்ன மாதிரியான இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது, இல்லை கிருஷ்ணபிள்ளையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறோ கருத்துக்களோ இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.